கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கமுங்க. நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். தமிழ் அஸ்ட்ரோ ஏஐ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம வேத ஜோதிடத்துல வர்ற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரத்தை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுதான் பரணி நட்சத்திரம். குறிப்பா பரணி முதல் பாதத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கான தொழில், பரிகாரம்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்கலாமுங்க. முதல்ல பரணி நட்சத்திரத்தை பத்தி ஒரு அறிமுகத்தை பார்த்துடுவோம். வேத ஜோதிடத்துல இருக்கிற 27 நட்சத்திரங்கள்ல பரணி ரெண்டாவதா வர்ற நட்சத்திரமுங்க. இது மேஷ ராசியில 13 டிகிரி 20 நிமிஷத்துல இருந்து 26 டிகிரி 40 நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நட்சத்திரம் ரொம்ப ஆழமான சக்தி வாய்ந்த குணங்களுக்கு பெயர் போனது. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் பகவான். சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதால பரணியில பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே கலை ஆர்வம், அழகுணர்ச்சி, தீவிரமான காதல் உணர்வுகள், உலக வாழ்க்கையில ஒரு செழிப்பான நாட்டம் எல்லாம் இருக்குமுங்க. இதோட அதிதேவதை தர்மத்தோட கடவுளான யமன். யமனோட இருப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒழுக்கம், கட்டுப்பாடு, நீதி, அப்புறம் இந்த வாழ்க்கை சுழற்சியோட மாற்றங்களை பத்தின ஒரு ஆழமான புரிதலையும் கொடுக்குது. பரணியோட சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா யோனி, அதாவது பெண்ணோட பிறப்புறுப்பு. இது படைப்பு, கருவுறுதல், பிறப்பு, வளர்த்தல், அப்புறம் வாழ்க்கை மரணம்ங்கிற பெரிய தத்துவத்தை குறிக்குதுங்க. கணத்தை பொறுத்த வரைக்கும் இது மனித கணத்தைச் சேர்ந்தது. இதனால இவங்களோட இயல்பு மனிதனோட அனுபவங்கள், போராட்டங்கள், உணர்ச்சிகள்ல வேரூன்றி இருக்கும். இதோட குணம் பாத்தீங்கன்னா உக்ரம் அல்லது குரூர, அதாவது மூர்க்கமான குணம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அவங்க கிட்ட இருக்கிற தீவிரமான சக்தி வாய்ந்த ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற ஆற்றலை காட்டுதுங்க. பரணி நட்சத்திரத்தோட மையமே ஒரு பெரிய முரண்பாட்டுல தாங்க இருக்கு. ஒரு பக்கம் வாழ்க்கையையும் இன்பத்தையும் கலையையும் தர்ற சுக்கிரன் அதிபதியா இருக்காரு. இன்னொரு பக்கம் மரணத்தையும் கட்டுப்பாட்டையும் நீதியையும் குறிக்கிற யமன் அதிதேவதையா இருக்காரு. இது பாக்கறதுக்கு முரணா தெரிஞ்சாலும் இதுதாங்க இந்த நட்சத்திரத்தோட அடிப்படை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல, அதாவது இன்பத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் ஆசைக்கும் பொறுப்புக்கும் படைப்புக்கும் அழிவுக்கும் நடுவுல ஒரு ஓயாத உள் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு பதற்றம் தான் பரணியோட அந்த உக்ர குணத்துக்கு மூல காரணம். இங்க உக்ரம்னா சும்மா மூர்க்கத்தனம்னு எடுத்துக்க கூடாதுங்க. இந்த உள் முரண்பாடுகளை எல்லாம் கடந்து ஒரு உயர்வான சமநிலையை அடைய தேவையான ஒரு தீவிரமான ஆற்றல் தான் அது. அதனால பரணி ஜாதகரோட வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர்ச்சியான மாற்றத்தோட பயணமாதான் இருக்கும். அவங்க இந்த ரெண்டு உச்சக்கட்ட நிலைக்கும் நடுவுல ஊசலாடி அது மூலமா தங்களை மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
இந்த உக்ரம்ங்கிற குணத்தை வன்முறைன்னு தப்பா புரிஞ்சுக்க கூடாது. ஒரு குழந்தை பிறக்கும்போது ஏற்படுற வலி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அவசியமான வலிக்கு தேவையான ஆற்றல் தான் இது. யமனோட தர்மத்தை நிலைநாட்டவும் பழைய தேங்கி போன விஷயங்களை உடைச்சு புதுசா ஒன்ன உருவாக்கவும் தேவைப்படுற ஒரு மூர்க்கத்தனம். இது ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட மூர்க்கத்தனம் இல்லைங்க, ஒரு பாதுகாப்பான நீதியான மூர்க்கத்தனம். இதனால தாங்க பரணி ஜாதகர்கள் ஒரே நேரத்துல ஒரு படைப்பாற்றல் மிக்க கலைஞராகவும் அதே சமயம் ஒரு மூர்க்கமான போர் வீரராகவோ அல்லது நீதிபதியாவோ இருக்க முடியுது. இப்போ நாம பரணி நட்சத்திரத்தோட முதல் பாதத்தை பத்தி ஆழமா பார்க்கலாமுங்க. பரணியோட முதல் பாதம் மேஷ ராசியில 13 டிகிரி 20 நிமிஷத்துல இருந்து 16 டிகிரி 40 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. இது சிம்ம நவாம்சத்துல அமையுது. இதோட அதிபதி சூரியன். இப்ப பாருங்க, பரணிக்கு பொதுவா சுக்கிரன், செவ்வாய், மேஷத்தோட குணங்கள் இருக்கும். ஆனா முதல் பாதத்துக்கு மூணாவதா ஒரு சக்தி வாய்ந்த கிரகம் சேருது, அதுதான் சூரியன். தலைமைத்துவம், அதிகாரம், ஆன்மா, கருவம், தர்மம்னு எல்லாத்தையும் கொடுக்கிறது சூரியன். இந்த சுக்கிரன், செவ்வாய், சூரியன் கலவைதாங்க பரணி பிறந்தான் தரணி ஆழ்வான் அப்படிங்கிற பழமொழிக்கு உண்மையான அர்த்தத்தை கொடுக்குது. சூரியனோட செல்வாக்கு பரணியோட திறமைய தனிப்பட்ட ஒரு எல்லையில இருந்து பொது தலைமைக்கும் அதிகாரத்துக்கும் கொண்டு போகுது. அதனால முதல் பாதத்துல பிறந்தவங்க சும்மா ஒரு கலைஞராவோ போராளியாவோ மட்டும் இல்லாம அவங்க தேர்ந்தெடுக்கிற துறையில தலைவர்களா வரத்துக்குனே பிறந்தவங்க. அவங்களோட படைப்பாற்றல் சுக்கிரன் அதிகாரத்தோட வெளிப்படும். அவங்களோட நீதி உணர்வு யமன் ஒரு ராஜாவுக்கு இருக்க வேண்டிய தர்ம பொறுப்பா மாறும். இதனாலதான் அவங்கள ராஜபுருஷன், அதாவது அரசனுக்குரியவர், அல்லது சேனாதிபதி, அதாவது தளபதின்னு சொல்றாங்க. உடல் தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் பரணி ஜாதகருங்க பொதுவா நடுத்தர உயரம், உணர்ச்சி மிக்க கண்கள், உயர்ந்த நெற்றி, சில சமயம் சிவந்த நிறத்தோட இருப்பாங்க. முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியனோட செல்வாக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும். அவங்கள சிவந்த சரீரமுள்ளவன்னும் காளிசேர் வடிவமாகும், அதாவது காளி மாதிரி உக்கிரமான வடிவம்னும் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு நோக்கத்தோட உறுதியா நடப்பாங்க. அவங்களோட மனசு, குணம் எல்லாம் சுக்கிரன், யமன், மேஷம், சூரியன்னு மூணு சக்திகளோட கலவையாய் இருக்குமுங்க. சுக்கிரனால கலையார்வம், கவர்ச்சி, ஆடம்பரத்து மேல பிரியம் இருக்கும். யமனால தைரியம், உண்மையே பேசுறது, ஒழுக்கம், வலுவான நீதி உணர்வு, பிடிவாத குணம், அடுத்தவங்க கட்டுப்பாட்டுல இருக்க விரும்பாத தன்மையெல்லாம் இருக்கும். முதல் பாதத்துல சூரியனோட தாக்கத்தால இயல்பான தலைமை பண்பு, மன உறுதி, லட்சிய வேட்கை, தர்ம சிந்தனை, ஆனா சில சமயம் கொஞ்சம் கருவம், தற்பெருமை இதெல்லாம் இருக்குமுங்க. அவங்கள மிகு பராக்கிரமன், நீதிமான், பகைவர்களை வெல்லும் சிங்கம்னு வர்ணிச்சிருக்காங்க. அடுத்ததா அவங்களோட குடும்பம், கல்வி, திருமண வாழ்க்கைய பத்தி பார்க்கலாமுங்க.
இவங்க தன்னோட குடும்பத்தை மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க, விசுவாசமா இருப்பாங்க. குடும்பத்தை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சிருக்கிறது கூட அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். தந்தை தாய் மிகவும் பேணும் குணம் கொண்டவங்க. அதாவது பெத்தவங்கள வயசான காலத்துல நல்லா பாத்துப்பாங்க. ஆனா ஒரு சவாலான விஷயம் என்னன்னா, முதல் அல்லது இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அவங்க அப்பா இளமையிலேயே இறக்க நேரிடலாம்னு சொல்லப்படுது. இது அவங்க குணத்தை உருவாக்குற ஒரு முக்கியமான நிகழ்வா அமையலாம். பெண் ஜாதகர்களுக்கு மாமியார் நாத்தனார்னால கொஞ்சம் தொல்லைகள் வரலாம். ஆனா அவங்க குடும்பத்துல தன்னோட கை ஓங்கி இருக்கிற மாதிரி பாத்துப்பாங்க. புருஷனோட முழு ஆதரமும் அவங்களுக்கு கிடைக்கும். கல்விய பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இயற்கையாவே கத்துக்கிற ஆர்வம் அதிகமாயிருக்கும். ஞானங்கள் விரும்பி கற்கும், நற்றமிழ் விரும்பி கேட்கும்னு சொல்றதால தாய்மொழியில நல்ல தேர்ச்சி இருக்கும். இவங்க சாஸ்திர பண்டிதனாகவும் ஆக முடியும். முதல் பாதத்துல பிறந்தவங்கள மெத்த படித்தவன்னு சொல்றாங்க. ஜோதிடம், சட்டம், மருத்துவ மாதிரியான துறைகள்ல பெரிய நிபுணர்களா வர வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கை பொதுவா சின்ன வயசுலயே நடக்கும். பெண்களுக்கு 23 வயசுலயும் ஆண்களுக்கு 27 வயசுலயும் நடக்கலாம். கல்யாண வாழ்க்கை ரொம்ப அந்நியோன்யமா சுகமா அமையும். வர்ற வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவா குடும்பத்தை நல்லா நிர்வகிக்கிறவங்களா இருப்பாங்க. நட்சத்திர பொருத்தத்துல பரணிக்கு அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப சிறந்த பொருத்தமா சொல்லப்படுதுங்க. அடுத்தது வேலை தொழில் பத்தி பார்ப்போம். பரணி தரணி ஆழும்னு சொல்றாங்களே, அதோட ஆழமான அர்த்தம் என்ன? இந்த பழமொழி நேரடியா நாட்டை ஆள்றத மட்டும் குறிக்கலங்க. ஒருத்தர் எந்த துறையில இருக்காரோ அந்த துறையில முழுமையான ஆளுமையோட ஒரு தலைவரா இருக்கிறது தாங்க இதோட அர்த்தம். பரணி ஜாதகரோட இந்த ஆளும் திறமை 3 விஷயங்கள்ல இருந்து வருது. 1, சுக்கிரனோட ஆட்சி. இது படைப்பாற்றல், பொருள் சார்ந்த உலகத்து மேல ஆளுமையை கொடுக்கும். அதனால கலை, பொழுதுபோக்கு, ஃபேஷன் டிசைனிங், ஆடம்பர பொருட்கள் சம்பந்தமான தொழில்ல வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது யமனோட ஆட்சி. இது ஒழுக்கம், சட்டம், மாற்றம் மேல ஆளுமையை கொடுக்கும். இதனால நீதிபதிகள், வக்கீல்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மனநல மருத்துவர்கள், மனிதவள அதிகாரிகள் மாதிரியான வேலைகளுக்கு போவாங்க. மூணாவது செவ்வாயோட ஆட்சி. இது செயல், தைரியம் மூலமா ஆளுமையை கொடுக்கும். ராணுவம், காவல்துறை, விளையாட்டு, தொழில் முனைவு மாதிரியான துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. பரணி முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியனோட செல்வாக்கு இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து எந்த துறையா இருந்தாலும் அதுல உயர் பதவிகளுக்கு கொண்டு போய்விடும். உதாரணத்துக்கு அவங்க ஒரு நடிகரா மட்டும் இல்லாம ஒரு டைரக்டராவோ, ஒரு சாதாரண சர்ஜனா இல்லாம ஒரு மருத்துவத்துறை தலைவராவோ, ஒரு பெரிய அதிகாரியாவோ, நீதிபதியாவோ, இல்லனா ஒரு கம்பெனியோட சிஇஓவாவோ உயர்றதுக்கான ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு. பரணி முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பொருத்தமான சில நவீன கால தொழில்கள் என்னன்னு பார்க்கலாம். தலைமைத்துவம் மற்றும் நிர்வாகம், அரசியல், IAS, IPS, நீதிபதிகள், வக்கீல்கள், பெரிய கம்பெனிகளோட CEO, director பதவிகள்.
படைப்பாற்றல் மற்றும் ஊடகம், திரைப்பட இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், புகழ்பெற்ற கலைஞர்கள், விளம்பரத்துறையில கிரியேட்டிவ் டைரக்டர்ஸ். மருத்துவம், தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள், மனநல மருத்துவர்கள், மரபியல் விஞ்ஞானிகள். நிதி மற்றும் வணிகம், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ், துணிகல முதலீட்டாளர்கள்.
அப்புறம் ஆடம்பர பொருட்கள் அல்லது தொழில்நுட்ப துறையில தொழில் முனைவோர். புகழ்பெற்ற பரணி நட்சத்திரக்காரர்கள்னு பாத்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ், சிக்மண்ட் பிராய்டோட சீடர் கார்ல் குஸ்டாவ் ஜங், பாடகர் எல்டன் ஜான், அப்புறம் நம்ம முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி. இவங்க எல்லாரும் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாங்க. இவங்களோட வாழ்க்கையே பரணியோட தலைமை பண்பு, புரட்சிகரமான சிந்தனை, கலைத்திறனுக்கு ஒரு பெரிய உதாரணம். இப்ப நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பரணி நட்சத்திரத்துல நிக்கிற கிரகங்களால என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்க்கலாமுங்க. முதல்ல பரணியில ஒவ்வொரு கிரகம் நின்னா என்ன பொதுவான பலன்னு பார்க்கலாம். சூரியன் இருந்தா பணத்து மேல அதிக மோகம், சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, பணம் கொடுக்கல் வாங்கல்ல தயக்கம் காட்ட மாட்டாங்க, ஸ்திரீலோலனா இருப்பாங்க. சந்திரன் இருந்தா சங்கோஜ ஸ்வபாவம், ஆனா கர்வம் இருக்கும், மறதி, படிப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும், பேச்சு நடத்தை கடுமையா இருக்கும், மத்தவங்கன சார்ந்து வாழ்வாங்க. செவ்வாய் இருந்தா கர்வம், பொறாமை இருக்கும், ஆனா நம்பகத்தன்மை உள்ளவங்க, சுயநலம் இருக்கும், சீக்கிரம் கோவப்படுவாங்க, அறிவாளி, ஆனா மக்கள் மத்தியில நல்ல பெயர் இருக்காது. புதன் இருந்தா சீக்கிரம் திருப்தி அடைஞ்சிருவாங்க, நல்ல குணவான், பகல் கனவு காண்பவர், மத்தவங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க. குரு இருந்தா சாதாரண படிப்பு, சுகத்துல அதிக விருப்பம், தொழில்ல எச்சரிக்கை, பணக்காரர், அதிக குழந்தைகள் இருக்கும். சுக்கிரன் இருந்தா காம இச்சை அதிகம், பெண்கள் மேல அதிக நாட்டம், எப்பவும் பெண்களை கேட்டு முடிவெடுப்பவர், சமூகத்துல அடிமட்டத்துல பழகுவார், கடன் வாங்கும் பழக்கம் இருக்கும். சனி இருந்தா கடினமான மனசு, கல்வியின்மை, அதிர்ஷ்ட குறைவு, கோழை, கொடுஞ்சொல் பேசுறவர், சிக்கல்ல மாட்டி மானத்தை இழப்பார். அடுத்ததா பரணில நிக்கிற ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்த்தா என்ன பலன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், கவனமா கேளுங்க. பரணில சூரியன் நிக்க அத சந்திரன் பார்த்தாருன்னா அவங்க மத்தவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அவங்களுக்கு ஆள் அடிமையா இருக்கும். சூரியனை செவ்வாய் பார்த்தாருன்னா கொஞ்சம் கொடூரமான மனசு இருக்கும், போர் சண்டை மாதிரி விஷயத்துல பயிற்சி இருக்கும். சூரியனை புதன் பார்த்தா நுண்கலை, இசை, நாடகத்துல திறமை, நகைச்சுவை உணர்வு இருக்கும். சூரியனை குரு பார்த்தா ஏழைகளுக்கு நிறைய தானம் செய்வாங்க, பணக்காரரா அரசு பதவியில இருப்பாங்க. சூரியனை சுக்கிரன் பார்த்தா கீழ்மட்ட பெண்களோட பழகுவாங்க, பண கஷ்டம் வரும், சந்தர்ப்பவாதிகளால ஏமாறுவாங்க. சூரியனை சனி பார்த்தா சோம்பேறியா தரித்திரனா இருப்பாங்க. இப்போ பரணியில சந்திரன் நிக்க மத்த கிரகங்கள் பார்த்தா என்ன பலன்னு பாப்போம். சந்திரனை சூரியன் பார்த்தா கடினமான மனசு, அப்பா சொத்துல சுகமா வாழ்வாங்க, பணக்காரரா இருப்பாங்க.
சந்திரனை செவ்வாய் பார்த்தா கடின ஸ்வபாவம், படிச்சவங்க, உஷ்ண தேகம், சுயநலவாதி, கோபப்படுவாங்க. சந்திரனை புதன் பார்த்தா சீக்கிரம் திருப்தி அடைவாங்க, இனிமையா பேசுவாங்க, கனவுலக சஞ்சாரியா இருப்பாங்க. சந்திரனை குரு பார்த்தா சராசரி கல்வி, சுகபோக விருப்பம், பணக்காரர், அதிக குழந்தைகள் இருக்கும். சந்திரனை சுக்கிரன் பார்த்தா பாலுணர்வு இச்சை அதிகம், பெண்கள் மேல நாட்டம், பொறுப்பில்லாதவரா இருப்பாங்க. சந்திரனை சனி பார்த்தா உடல்நலக் குறைவு, கடினமான மனசு, பொய்யன். ஆனா சனி யோககாரகனா இருந்தா தீமை குறையும். அடுத்து பரணியில செவ்வாய் நிக்க மத்த கிரகங்கள் பார்த்தா என்ன பலன்? செவ்வாய சூரியன் பார்த்தா கெட்டிக்காரன், நுண்ணறிவு உள்ளவன், பெத்தவங்க மேல பாசம், பணக்காரன். செவ்வாய சந்திரன் பார்த்தா பிற பெண்கள் மேல மோகம், காவல் அல்லது படைத்துறையில வேலை கிடைக்கும். செவ்வாய புதன் பார்த்தா பிற பெண்கள் மேல நாட்டம், ஆடம்பர மோகம், மத்தவங்க பணத்து மேல ஆசை. ஆனா குரு பார்த்தா இந்த குணம் இருக்காது. செவ்வாய குரு பார்த்தா குடும்பத்துல முதன்மையானவர், பணக்காரர், ஆனா சகிப்புத்தன்மை இருக்காது, முன்கோபியா இருப்பாரு. செவ்வாய சுக்கிரன் பார்த்தா நல்ல சாப்பாட்டுல நாட்டம் இருக்காது, பெண்களை சுத்தி திரிபவர். செவ்வாய சனி பார்த்தா உறவினர்களை விட்டு பிரிந்து வாழ்வார், அம்மாவோட அன்பு கிடைக்காது. இதே மாதிரி புதன், குரு, சுக்கிரன், சனி நின்ற பலன்களையும் பார்க்கணும். இப்போ நாம குறிப்பா பரணி முதல் பாதத்துல கோள்கள் நின்னா என்ன பலன்னு பார்க்கலாம். சூரியன் நல்லா படிச்சவரா, ஜோதிடக்கலை நிபுணரா, புகழ்பெற்றவரா இருப்பாங்க. ஆனா கண்கள்ல காயம் அல்லது புரை வரலாம். சந்திரன் செல்வந்தரா, சகோதரர்களால் மதிக்கப்படுபவரா இருப்பாங்க. ஆனா முன்யோசனை இல்லாம முதலீடு செஞ்சு செல்வத்தை இழக்கலாம். செவ்வாய் இது கொஞ்சம் சவாலான அமைப்புங்க. ஆயுள் 50 வரை இருக்கலாம்னு சொல்லப்படுது. கூர்மையான ஆயுதங்கள், வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புதன் குழந்தை பருவத்துல கண்டம் உண்டு, அதை தாண்டிட்டா நீண்ட ஆயுள், எழுத்தாளர் அல்லது கட்டட ஒப்பந்ததாரரா வெற்றி கிடைக்கும். குரு உண்மையாளர், சிறந்த பேச்சாளர், அப்பா மேல அதிக பாசம், கடவுள் மாதிரி மதிக்கப்படுபவர், தொழிற்சாலை தலைவர் அல்லது வங்கி அதிகாரியா வேலை கிடைக்கும். சுக்கிரன் உயர்ந்த சங்கீத வித்வான், விளையாட்டு போட்டிகள்ல திறமைசாலி, சுகபோக விருப்பம் அதிகம், ஆனா குடிப்பழக்கம் அதிகமாக இருக்கலாம். சனி சமயம் மத விஷயங்கள்ல ஆராய்ச்சியாளர், அறிவாளி, பெரியவங்களால் மதிக்கப்படுபவர், தலையில காயம் அல்லது தலைவலி வரலாம். ராகு ரொம்ப பலமானவர், பிரசித்தி அடைவார், நிறைய பணம் சம்பாதிப்பார், ஆனா கடைசியில ஏழையாயிடுவார். கேது சொகுசா வாழ்வார், ஆனா ஆயுள் பலவீனமா இருந்தா 20 வயசுல கண்டம் ஏற்படலாம். அடுத்து தாராபலம் பத்தி பார்க்கலாம். ஒரு காரியத்தை செய்யும் போது அன்னைக்கு இருக்கிற நட்சத்திரம் நமக்கு சாதகமா இருக்கான்னு பாக்குறது தாங்க தாராபலம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலன் தர்ற நட்சத்திரங்கள் இதெல்லாம். செல்வம் தரும் சம்பத்தாரை பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. நலம் தரும் சேமத்தாரை ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சாதகம் தரும் சாதகத்தாரை மகம், மூலம், அஸ்வினி. நட்பு தரும் மித்திரத்தாரை பூரம், பூராடம், பரணி.
கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள்: ஆபத்து தரும் விபத்தாரை திருவாதிரை, சுவாதி, சதயம். தடை தரும் பிரத்யக்தாரை புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அழிவு தரும் வதைத்தாரை ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி. இந்த அட்டவணைய வச்சு பரணி ஜாதகர்கள் தங்களோட முக்கியமான காரியங்களை தொடங்க நல்ல நாளை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இப்போ ஒரு முக்கியமான பகுதிக்கு வர்றோங்க. பரணி முதல் பாதத்துல பிறக்கிறதுக்கு ஒரு முற்பிறவி கர்மவினை காரணம்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. போன ஜென்மத்துல இந்த ஜாதகர் ரொம்ப அழகான அந்தணரா இருந்திருக்காரு. அப்போ ஒரு வயசான அந்தன பெண் கிட்ட பணம் கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்காமலேயே இறந்துட்டாருங்க. அந்த கர்ம வினை இந்த பிறவியிலும் தொடருது. கடன் கொடுத்த அந்த பெண் இந்த பிறவியில ஒரு பெண்ணா பிறந்து இந்த ஜாதகருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம விதவை ஆயிடுறாங்க. இது போன ஜென்மத்துல அந்த பெண்ணுக்கு கொடுத்த வலியோட பிரதிபலிப்பு தாங்க. இதனால ஜாதகர் தன்னோட வாழ்க்கையில இது சம்பந்தமான போராட்டங்களை சந்திக்க நேரிடும். இந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு பரிகாரமும் சொல்லப்பட்டிருக்கு. பரணி முதல் பாதம் சிம்ம நவாம்சம், அதிபதி சூரியன், நட்சத்திர அதிபதி சுக்கிரன். அதனால பரிகாரம் இந்த ரெண்டு கிரகங்களையும் சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கு. 1,00,000 சூரிய மந்திரம் ஜபம் செய்ய வேண்டும், பின் பார்க்கவ பூஜை செய்ய வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதாவது சூரியனுக்கான மந்திரத்தை 1,00,000 முறை ஜபம் செஞ்சுட்டு சுக்கிரனுக்கு பூஜை செய்யணும். இது அந்த கர்மவினையின் மூல காரணத்தையே சரி செய்யற ஒரு குறிப்பிட்ட பரிகாரம். பொதுவான பரிகாரங்கள்னு பார்த்தா காய்ச்சல், தடைகள் மாதிரி துன்பங்கள் வரும்போது மிருத்யுஞ்சய மந்திரம் ஜெபிக்கிறது, அரிசி மாவும் வெல்லமும் செஞ்ச அப்பத்தை நைவேத்தியம் பண்றது, ஏகாதச ருத்திரம் ஜெபிக்கிறதெல்லாம் நல்லது. செய்யக்கூடிய தான தர்மங்கள்னு பார்த்தா 100 அந்தணர்களுக்கு பாலும் இனிப்பும் கலந்து சாப்பாடு கொடுக்கறது பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. பொதுவா சுக்கிரனோட அருளை பெற கலைஞர்கள், பெண்கள், அழகு சம்பந்தமான தொண்டு நிறுவனங்களுக்கு உதவலாம். சூரியனோட அருளை பெற கோதுமை தானம் செய்யலாம், தலைவர்களுக்கு ஆதரவாயிருக்கலாம். அடுத்ததா பரிகார ஆலயங்கள் பத்தி பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய முக்கியமான கோயில் நாகப்பட்டினம் மாவட்டத்துல நல்லாடைங்கிற ஊர்ல இருக்கிற ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம். இது பரணிக்கான முக்கிய பரிகார தலம். இங்கு மிருகண்ட மகரிஷி யாகம் செஞ்சப்போ யாக அக்னியில போட்ட பட்டு வஸ்திரம் எல்லாம் நேரா கருவறையில இருந்த சிவலிங்கம் மேலா வந்து சேர்ந்ததா தலபுராணம் சொல்லுது. இங்க இருக்கிற மூலவர் அக்னீஸ்வரர் மேற்கு பார்த்து இருக்காரு. மேற்கு பார்த்த சிவன் சன்னதிக்கு உக்கிரம் அதிகம், சக்தி அதிகம். அதனால இங்க வழிபடுறது கிரக தோஷங்களை சீக்கிரமா நீக்கும்னு நம்பிக்கை. இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகார தலம் அசாம்ல இருக்கிற காமாக்கியா ஆலயம். பரணியோட சின்னம் யோனி. இந்த ஆலயமும் யோனியை மையமா வச்சதுதான். இது ரொம்ப முக்கியமான சக்தி பீடங்கள்ல ஒண்ணு. கருவறையில சதிதேவியோட யோனியாக கருதப்படுற ஒரு பாறைய வழிபடுறாங்க. இங்க நடக்கிற அம்புபாச்சி மேளா திருவிழா தேவியோட வருடாந்திர மாதவிடாயை கொண்டாடுற ஒரு நிகழ்வு. இது படைப்பு சக்தியோட நேரடியான கொண்டாட்டம். அதனால காமாக்கியாவுக்கு போறது பரணி ஜாதகர்கள் அவங்க நட்சத்திரத்தோட மூல சக்தியோட தொடர்பு கொள்ள உதவுங்க.
அதிதேவதை யமன் என்பதால் யமதர்மராஜனை வழிபடுறது ரொம்ப அவசியம். ஓம் யமாய நமகங்கிற மந்திரத்தை ஜபிக்கிறது, தெற்கு திசை பார்த்து விளக்கேத்துறது, முன்னோர்களை வழிபடுறதெல்லாம் யமனோட அருளை பெற்று கர்ம வினைகளை களைய உதவுங்க. கடைசியா தியானம் செய்ய வேண்டிய மந்திரங்கள். நட்சத்திர தேவதை யமனுக்காக ஓம் யமாய நமக, ஆளும் கிரகம் சுக்கிரனுக்காக ஓம் சுக்ராய நமக, பாத அதிபதி சூரியனுக்காக சூரிய காயத்ரி மந்திரம் அல்லது ஓம் சூர்யாய நமக. இதுதான் முதன்மையான கர்ம பரிகார மந்திரம். வேத பாதுகாப்பு மந்திரங்களான மகா மிருத்யுஞ்சய மந்திரம், காயத்ரி மந்திரம், அப்புறம் துர்க்கை அல்லது காளி தேவியோட மந்திரங்களை ஜபிக்கிறது பரணியோட உக்கிரமான பெண் சக்தியோட தொடர்பு கொள்ள உதவும். மொத்தத்துல பரணி முதல் பாதத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ஒரு பெரிய சக்தியை கையாள்ற பயணம் மாதிரி. வாழ்வையும் படைப்பாற்றலையும் தர்ற சுக்கிரன், ஒழுக்கத்தையும் நீதியையும் தர்ற யமன், இது எல்லாத்தையும் தலைமை பண்போட வழிநடத்துற சூரியன், இது மூணையும் சமநிலைப்படுத்துறது தாங்க அவங்க வாழ்க்கை. அவங்களோட நோக்கம் வெறும் உச்சகட்ட அனுபவங்களை சந்திக்கிறது மட்டும் இல்ல, அத ஆளுமை செஞ்சு தனிப்பட்ட போராட்டங்களை பொது தலைமையா மாத்துறதுதான். தங்களோட கர்ம வினையை ஏத்துக்கிட்டு சொல்லப்பட்ட பரிகாரங்களை சரியா செஞ்சா அவங்க அவங்க நட்சத்திரத்தோட வாக்குறுதியான தரணி ஆழ்வதை நிச்சயமா நிறைவேற்ற முடியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நம்ம தமிழ் ஆஸ்ட்ரோ ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கமுங்க.